திமுக தேர்தல் அறிக்கையில் தெரிவித்த பழைய ஓய்வூதிய திட்டம், சரண் விடுப்பு ஆகிய பலன்களை வழங்க வேண்டும். அரசு அலுவலர் ஒன்றிய முப்பெரும் விழா கூட்டத்தில் பங்கேற்ற மாநில தலைவர் அமிர்தகுமார் பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் முப்பெரும் விழா நடைபெற்றது. சங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற நூற்றாண்டு விழா, மயிலாடுதுறை மாவட்ட மாநாடு மற்றும் பணி நிறைவு பெற்ற நிர்வாகிகளுக்கு பாராட்டு விழா ஆகிய 3 விழாக்கள் நடைபெற்றன. மாவட்ட தலைவர் ஜே. வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் தா. விஜயகுமார் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியின்படி காலம் தாழ்த்தாமல் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், சரண் விடுப்பு சலுகைகளை மீண்டும் வழங்க வேண்டும், ஏழாவது ஊதிய குழு நிர்ணயத்தில் 21 மாத நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 11 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என்று மாநில தலைவர் அமிர்தகுமார் தெரிவித்தார்.